அனைவருக்கும் வணக்கம். இந்த தற்போது இலங்கை பாராளுமன்றத்தில் பல்வேறு வெற்றிடங்கள் தொடர்பாக வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் இலங்கை பாராளுமன்றத்தினுடைய செயலாளர் நாயகத்தினால் வெளியிடப்பட்டிருக்கின்ற வர்த்தமானி அறிவித்தலில் பாராளுமன்ற உரைப்பெயர்ப்பாளர் வெற்றிடங்கள் சம்பந்தமான பதவி வெற்றிடங்கள் சம்பந்தமான வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டிருக்கின்றது. இந்த பதவிக்கு நீங்கள் மார்ச் மாதம் 14ஆம் திகதிக்கு முன்னதாக தகமை பெற்ற விண்ணப்பதாரர்கள் தங்களுடைய விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க முடியும் என கூறப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் பாராளுமன்ற உரைப்பெயர்ப்பாளர் பதவியினுடைய சம்பள அளவு திட்டங்களை பார்க்கின்ற போது முழு சம்பளமாக மாதாந்தம் 1,10,000க்கும் அதிகமான தொகையை சம்பளமாக பெறக்கூடியதாக இருக்கும் என்று கூறப்பட்டிருக்கிறது. வயது எல்லையை பார்க்கின்ற போது ஆக குறைந்த வயதெல்லை 22ஆகவும் உச்ச வயதெல்லை 40ஆகவும் காணப்பட்டிருக்கின்றது. அத்தோடு தற்போது அரசாங்க சேவையில் சேவையாற்றுகின்ற உத்தியோகத்தர்களுக்கு வயதெல்லை ஏற்புடையதாகாது என்றும் கூறப்பட்டிருக்கின்றது. அத்தோடு கல்வித்தகமைகளை பார்க்கின்ற போது விண்ணப்பதாரர்கள் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு பல்கலைக்கழகத்திலிருந்து அல்லது பட்டம் ஒன்றை வழங்குகின்ற நிறுவனம் ஒன்றிலிருந்து, அது UGC அதாவது பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவினால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு பட்டமாக இருக்க வேண்டும் என்று கூறப்பட்டிருக்கிறது. பாராளுமன்ற உரைப்பெயர்ப்பாளர் சிங்களம் ஆங்கிலம் சிங்களம் பதவிக்கு விண்ணப்பிக்கும் விண்ணப்பதாரர்கள் சிங்களம் அல்லது ஆங்கில மொழியை பாராளுமன்ற உரைப்பெயர்ப்பாளர், அதாவது சிங்களம் தமிழ் சிங்களம் பதவிக்கு விண்ணப்பிக்கும் விண்ணப்பதாரர்கள் சிங்களம் அல்லது தமிழ் மொழியை, பாராளுமன்ற உரைப்பெயர்ப்பாளர் ஆங்கிலம் தமிழ் ஆங்கிலம் பதவிக்கு விண்ணப்பிக்கும் விண்ணப்பதாரர்கள் ஆங்கில அல்லது தமிழ் மொழியை ஒரு பாடமாக பெற்றிருத்தல் வேண்டும் என கூறப்பட்டிருக்கின்றது. அத்தோடு சாதாரண தர பரீட்சையில் 2 தடவைகளுக்கு மேற்படாத அமர்வுகளில் கணித பாடத்தில் திறமை சித்தியும் மற்றும் பட்டம் பெறாத மொழியில் திறமை சித்தியும் அடங்கலாக 6 பாடங்களில் சித்தியடைந்திருத்தல் வேண்டும் என கூறப்பட்டிருக்கிறது. அத்தோடு இந்த பதவிக்கு உங்களுக்கு இருக்க வேண்டிய ஏனைய தகமைகள் சம்பந்தமாக முழுமையான விவரங்கள் இந்த வர்த்தமானி அறிவித்தலில் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. ஆர்வமுள்ள தகமையுடைய விண்ணப்பதாரர்கள் இதற்கு மார்ச் மாதம் 14ஆம் தேதிக்கு முன்பதாக உங்களுடைய விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க வேண்டும். ஆட்சேர்ப்பு முறையினை பார்க்கின்ற போது 3 வகையான பரீட்சைகள் உங்களுக்கு நடாத்தப்படவிருப்பதாக கூறப்படுகிறது. அதன்படி செயன்முறை பரீட்சை, எழுத்து பரீட்சை, நேர்முக பரீட்சை என்று 3 வகையான பரீட்சைகள் நடத்தப்பட்டு இந்த பரீட்சைகளில் விண்ணப்பதாரர்கள் பெறுகின்ற புள்ளிகளின் மொத்த எண்ணிக்கையின் அடிப்படையில் வெற்றிடங்கள் பூரணப்படுத்தப்படும் என கூறப்பட்டிருக்கிறது. அத்தோடு நேர்முக பரீட்சையில் நீங்கள் புள்ளிகள் வழங்கப்படுகின்ற திறன்கள் சம்பந்தமான விடயங்களும் இந்த வர்த்தமானியில் காணக்கூடியதாக இருக்கிறது. பதவி 3 வருட தகுதிகான அடிப்படையில் வழங்கப்படும் என்றும் கூறப்பட்டிருக்கிறது. 3 வருடங்களின் பின்பு பதவி நிரந்தரமாக்கப்படும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. அத்தோடு நீங்கள் உங்களுடைய விண்ணப்பத்துடன் இணைக்க வேண்டிய சில சான்றிதழ்களுடைய விவரங்கள் சம்பந்தமாகவும் நீங்கள் இந்த வர்த்தமானியில் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அத்தோடு இந்த வர்த்தமானியில் விண்ணப்பம், அதாவது நீங்கள் அனுப்ப வேண்டிய விண்ணப்ப பத்திரத்தையும் இணைத்திருக்கிறார்கள். எனவே இந்த பாராளுமன்ற உரை பெயர்ப்பாளர் பதவிக்கு உரிய தகமைகளை பூர்த்தி செய்திருக்கின்றவர்கள் உங்களுடைய விண்ணப்பங்களை சமர்ப்பித்து இதில் உங்களுடைய திறமைகளை நிரூபித்து வெற்றி காண எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.